ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சரியான கதி. தூங்குகின்ற சமயத்தில் நமக்கு பலவிதத்தில் சுவாச கதிகள் உண்டு. அது எப்படி என்றால், சிலருக்கு குரட்டை உண்டாகிறது. அதாவது சிலர் தூங்கும் பொழுது உள்ளில் நடக்கும் கதியிலிருந்து என்றும், சிலர் என்றும், சிலர் எருது முக்குவது போல் என்றும் பலவித சப்தங்களும் உண்டாக்குகிறார்கள். அவை ஒன்றும் சரியான கதியன்று. சரியான கதி ஜீவசக்தியான வாயுவிற்கு நேர்மையாய், அதாவது இலகுவாய், யாதொரு சேட்டையும் சப்தமும் இல்லாமல் சுவாசம் உண்டோவென்று அறிவதற்கு கூட முடியாமல் நெஞ்சிக்குழியிலிருந்தோ அல்லது தொண்டைக்குழியிலிருந்தோ ஒரு துடிப்பு மட்டும் காணலாம். அதுதான் சரியான கதி. அந்த கதியே நமக்கு தூங்காத சமயத்திலும் கிடைக்க வேண்டியது. அதுதான் நமக்கு மோட்சத்திற்குள்ள மார்க்கம். அந்த கதி வரும்போது நம்மிலேயே பிரகாசிக்கின்றது. ஆத்ம வணக்கம்.